கேக்குறேன். இப்போ வந்து ஒரு ரூம்ல பத்து பேர் இருக்காங்க. பத்து பேர் இருக்காங்களா? ஒருத்தன் வந்து எட்டு பேரை கொலை பண்ணிடுறான். அந்த ரூம்ல மொத்தமா எத்தனை பேர் இருப்பாங்க? அந்த ரூம்ல எத்தனை பேர் இருப்பாங்க?
ரெண்டு பேர்.
இல்ல, ஆன்சர் தப்பு. ஆன்சர் தப்பு.
மறுபடியும் கேளுங்க.
ஒரு ரூம்ல பத்து பேர் இருக்காங்க. ஒருத்தவங்க வந்து எட்டு பேரை கொலை பண்ணிடுறாங்க. இப்ப அந்த ரூம்ல எத்தனை பேர் இருப்பாங்க?
மூணு பேர் இருப்பாங்க.
இல்ல,
ஏன்னா கொலை பண்ணவங்களையும் சேர்த்து மூணு பேரு.
பதினோரு பேரா?
தப்பு ஆன்சர். இல்ல, தப்பு ஆன்சர்.
வேற என்ன ஆன்சர்? நீங்களே சொல்லுங்க.
அந்த ரூம்ல பதினோரு பேர் இருப்பாங்க. செத்தவங்களும் அங்கதான் இருப்பாங்க, இறந்தவங்களுமே அங்கதான்
நானும் அதான்
இவங்க
இருப்பாங்க.
இப்போ பதினோரு பேருன்னு
சொல்லிட்டாலே பதினொன்னுன்னு.
எப்ப சொன்னீங்க?
இப்பதான் கடைசி சொன்னேன்.
கேக்கலையே.
சரி.
சரி, உங்க ஃபேவரட் சாங் எதுனா பாடுங்க.
கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே, பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா, நான் இங்கு சௌக்கியமே.
நீங்க ரெண்டு. சரிக்கா.
ஏம்மா ஒத்தக்கர்றா சும்மா எச்சா எச்சா மைக் சா ஒத்தக்கர் எச்சா ஒத்தக்கர் ஒத்தக்கர்.
Hey, Nitya, hey, Nitya, it's a mic, mic.
Hello Sangi, hi Sangi,
Hi, Sangi. Hi, good morning, Sangi.
Hi hi
hi சங்கிரா,
Hi, hi, Sangi. Hi,
hi.
hi Sangi.
hi. Good morning, good morning, good morning. No, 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 no.
ஓஹோ, சரி, ஓகே. இன்னொரு இன்னொரு கொஸ்டின், இன்னொரு ரெண்டு கொஸ்டின்ஸ் கேட்குறேன். இப்போ வந்து தக்காளிக்கு இங்கிலீஷ்ல என்ன?
டொமேட்டோ.
அது ஃப்ரூட்டா வெஜிடபிளா?
Vegetable, fruits.
எப்படி ஃப்ரூட்?
ஆனா தக்காளி அப்படின்றது பழம் தானே சொல்லுவோம் தமிழ்ல. தக்காளி ஃப்ரூட், தக்காளி பழம்ன்றது ஃப்ரூட் தானே.
அது வெஜ் அப்படியா?
ஆ
அப்ப அந்த வந்து ஃப்ரூட் ஷாப்லலாம் கிடைக்காதே, வெஜிடபிள் ஷாப்ல தானே கிடைக்கும்.
ஆமா,
ஆனா ஃப்ரூட்டுன்னு அதை எப்படி?
அது சொல்றாங்க அப்படிதான். அது என்னன்னு தெரியல, ரீசன் தெரியல.
அது ஃப்ரூட்டா வெஜிடபிளா?
ஃப்ரூட் தான் எனக்கு தெரிஞ்சு, ஃப்ரூட் தான் அது.
ஆனா அது ஃப்ரூட் ஷாப்ல எல்லாம் கிடைக்காதே.
கிடைக்காதுதான்.
அப்ப அது எப்படி ஃப்ரூட் ஆகும்?
தெரியலையே,
எப்படி ஃப்ரூட் ஆகும் அது? அது வெஜிடபிள் ஷாப்ஸ் தான் கிடைக்கும். ஆனா அதை நீங்க ஃப்ரூட்ன்றீங்க, அது எப்படி ஃப்ரூட் ஆகும்?
தெரியல. அது காயா இருக்கும் போது கொண்டு வந்து வச்சிருவாங்களோ என்னமோ.
எப்படி? ஆனா நம்ம வெஜிடபிள் ஷாப்ல போய் தக்காளி பழமா தானே வேணும், காய் கேட்க மாட்டோமே.
கேட்க மாட்டோம்னா தெரியல சிஸ்டர், நீங்களே சொல்லுங்க.
எனக்கு ஆன்சர் தெரியாது, அதுக்கு ஆன்சர் எனக்கும் தெரியாது.
Thank you.
Okay, thank you.
Ah thank you.